பள்ளி கல்வித்துறைக்கான மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருமொழிக் கொள்கையே தமிழ்நாட்டின் உறுதியான கொள்கை என தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்து மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் பதினான்கு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு கடந்த ஆண்டு ஜூலை ஒன்றாம் நாள் தமிழ்நாடு அரசிடம் மாநில கல்விக் கொள்கை குறித்த அறிக்கையை ஒப்படைத்தது. இந்த நிலையில் முதற்கட்டமாக பள்ளி கல்வித்துறைக்கான மாநில கல்விக் கொள்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இன்று வெளியிட்டார். அப்போது பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இருமொழி கொள்கைதான் நமது உறுதியான கொள்கை எனவும் பிற்போக்கு சிந்தனைகள் பள்ளிகளில் நுழைய ஒருபோதும் ஒப்புதல் அளிக்க மாட்டோம் எனவும் தெரிவித்தார்.
இந்த பெருமைமிகு விழாவில் தமிழ்நாட்டோட மாநில பள்ளி கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியிட்டது பெரும் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டுக்குன்னு எல்லாத்தையும் ஒரு யூனிக் கேரக்டர் இருக்கு, முற்போக்கான சிந்தனை இருக்கு. அதை அடிப்படையாக வச்சு எதிர்காலத்துக்கு தேவையான தொலைநோக்கு பார்வையோடவும் இந்த கல்விக் கொள்கையை உருவாக்கி இருக்கிறோம். தாய்மொழி தமிழ் நம்மோட அடையாளமா பெருமிதமா இருக்கும். முக்கியமா தமிழும் ஆங்கிலமும் என்கிற இருமொழி கொள்கைதான் நம்முடைய உறுதியான கொள்கையாக இருக்கும். மீண்டும் சொல்றேன், இருமொழி கொள்கைதான் நம்முடைய உறுதியான கொள்கை. இப்படி கல்வித்துறையில மாபெரும் மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறோம். ஒரு வரியில சொல்லணும்னா அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் உயர்தர கல்வி, இதுதான் நம்ம திராவிட மாடல் அரசுடைய கல்விக் கொள்கை.